பல்லவன் நிலாவை கேள்வி மேலே கேள்வி கேட்குறாரு. நிலா எந்த பதிலும் சொல்லாமல் உள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. பல்லவா, நான் அவளோட புருஷன், என்னையே அடிக்கிறான்னு சொல்லி சமாதானப்படுத்த பார்க்குறாரு சோழன். சேரன், நிலா எல்லார்கிட்டேயும் அன்பாக நடந்துக்கிறவங்க, நீ அப்படி அவங்கள அவருக்கு சாப்பாடு கொடுத்துருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கக்கூடாது பல்லவான்னு சொல்கிறாரு. சோழன் பல்லவனுக்கு மெச்சூரிட்டி இல்லைன்னு பாண்டியன்கிட்ட சொன்னதும் உனக்கு மெச்சூரிட்டி இருக்கான்னு பதில் கொடுக்குறாரு பாண்டியன். உனக்கு ஓனரான திமிரான்னு சொல்லிக்கிட்டு பாண்டியனோட டிஷர்ட்டை பிடிக்கிறாரு. அங்கே வந்த சேரன் வந்து விடுடான்னு சொல்லிட்டு சண்டை போடலை தானேன்னு கேட்குறாரு. சும்மா விளையாட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாரு சோழன். ரூம்குள்ளே கோபமாக உட்காந்துருக்கிற பல்லவனை உள்ளே ரொம்ப வெக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வெளியே கூட்டிகிட்டு வந்து வாசப்படியில் உட்காந்து ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. பொறுமையாக சில விஷயங்களை பல்லவன் புரிஞ்சுக்கிற விதத்தில் சொல்கிறாரு. நிலாவை நீ அப்படியெல்லாம் பேசியிருக்கக்கூடாது, அவங்க உன்னோட நல்லதுக்காக தான் எல்லாமே செய்வாங்க, ரொம்ப அன்பானவங்க. நம்ம எல்லாரும் ஹோட்டலில் வயிறு முட்டை நான்வெஜ் சாப்பிட்டுட்டு வர்றோம், அப்பா வீட்டில் பட்னியாக இருக்கிறாரு, அவர் அப்படி பட்னி போடக்கூடாதுன்னு சொல்லி தான் அவங்க வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்தாங்க, அது ஒன்றும் தப்பு இல்லையே பல்லவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சேரன். அம்மா வந்து அவங்களா தான் வீட்டை விட்டு போனாங்கன்னு சொல்லி புரிய வைக்கிறாரு. சோழனும் நிலாவும் உன்னை சந்தோஷப்படுத்த தான் சர்ப்ரைஸாக அம்மாவை கண்டுபிடிச்சி உன் முன்னாடி கொண்டாந்து நிறுத்துனாங்கன்னு சொல்கிறாரு. சோழன் கதவை தட்டி நிலா ரூம்குள்ளே போய் பல்லவன் அப்படி பேசுனதுக்கு தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்கிறாரு. நான் தப்பாக நினைக்கலன்னு சொல்கிறாங்க. நேற்று நான் அவங்க வீட்டுக்கு திரும்ப போனேங்க, வீட்டில் யாரும் இல்லை, ஆனால் அக்கம் பக்கத்தில் அவங்க வந்துட்டு போனதாக சொன்னாங்க. அந்த ஆள் அந்த அம்மாவோட ஹஸ்பண்ட் தானாமா, எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்களாமா, எல்லாருக்கிட்டேயும் கடன் வாங்கி வச்சுருக்காங்களாமான்னு சொல்கிறாரு. அப்போ நான் அன்னைக்கு பார்த்த அந்த ஆள் அவங்க ஹஸ்பண்ட் தான் போல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நிலா. அவரும் வந்து நார்த்லேருந்து வந்தவர் தானாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சின்னா அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க மாட்டோம், பல்லவனும் இப்படி வந்து ஏமாற்றம் அடைய மாட்டார் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. சோழன் போன பிறகு அவர் நடந்துக்கிறத பார்த்து மனசுக்குள்ளே நினச்சி சிரிக்கிறாங்க. பாண்டியன் தன்னோட ஃபோனை செக் பண்ணி பார்த்து ஷாக் ஆகுறாரு. வானதி வந்து அத்தனை மிஸ்டு கால் விட்டுருக்காங்க. ஐயையோ இப்போ கூப்பிட்டா கோபமாக பேசுவாளேன்னு யோசிக்கிறாரு. சரி கால் பண்ணி தான் பார்க்கலான்னு சொல்லிட்டு கால் பண்ணிவிட்டு கட் பண்ணிடுறாரு. வானதி ரொம்ப டென்ஷனோட ஃபோனை கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி மிஸ்டு கால் கொடுத்ததும் என்ன மிஸ்டு கால் கொடுக்குறானேன்னு நினைக்கிறாங்க. திரும்ப கூப்பிடுறாங்க. வானதி பாண்டியனை கேள்வி மேலே கேள்வி கேட்டு தொலைக்கிறாங்க. என்னை மிஸ் பண்ணி இருந்தா என்னை கூப்பிட்டு இருக்கணும், நீ என்ன நினைக்கவே இல்லை, என்னோட காலை பார்க்கவும் இல்லை அப்படின்னு கோபப்படுறாங்க. பாண்டியன், அது நம்ம மெக்கானிக் ஷாப்பு, அது நம்மளோட மெக்கானிக் ஷாப் ஃபங்க்ஷனு, நீயா அங்கே வந்து எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டு இருந்திருக்கணும்னு சொல்லி சொல்கிறாரு. நான் கூப்பிட்டு தான் நீ அங்கே வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
பல்லவன் வந்து ரொம்ப ஒதுங்கி ஒதுங்கி போய் தனியாக சோகமாக உட்காந்துருக்கிறத பார்த்த பாண்டியன் எல்லாருக்கும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. பல்லவனை சந்தோஷப்படுத்த சோழன் ஒரு பாட்டு பாட போகிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன மாதிரியே சோழனும் என் காதல் சொல்ல நேரமில்லைங்கிற பாட்டை சூப்பராக பாடுறாரு. இதை பார்த்த பல்லவன் வந்து சிரிக்கிறாரு. நன்றி.